ரத வீதியில் இன்னும் தண்ணீரானது வடியவில்லை. பொதுமக்கள் சிரமப்படுகிறார்கள். ஆனால் திருநெல்வேலி டவுன் அந்த பகுதிக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். ஆனால் திருநெல்வேலி மாநகராட்சி இன்னும் பொறுப்புடன் செயல்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பொறுப்பற்ற நிர்வாகிகளால் தான் இது போன்ற வெள்ளப்பெருக்கானது ஏற்படுகிறது என்பது பல்வேறு ஆய்வுகள் தெரிவிக்கிறது. காரணம், ஆறு நாட்கள் கடந்து விட்டது, இன்னும் வெள்ளம் வடியவில்லை என்று சொன்னால் நிர்வாகிகளைத்தானே சொல்ல வேண்டும் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இயற்கை சீற்றம் என்றாலும் அந்த இயற்கை சீற்றத்திலிருந்து பொதுமக்களை காப்பாற்றக்கூடிய கடமை நிர்வாகிகளுக்கு இருக்கிறது, ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது என்று பதிலளிக்கிறார்கள். எது எப்படியோ மக்களுக்கு வெள்ளத்திலிருந்து மீள வைக்க வேண்டும், அவர்கள் விடியலை காண வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையாகும். தமிழண்டா ஜெகஜீவன்.